இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைக்கு தகுந்தபடி என்னோட கூட வருகிறேன். இதோ நான் மரித்தேன், சதா சர்வ காலம் உங்களுக்காக உயிரோடு சொன்னவரும் கடைசி நாட்களில் உண்மையாய் ஊழியம் செய்தவர்களுக்கும் உண்மையற்று ஊழியம் செய்தவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிப்பேன் சொன்ன இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையிலான நாமத்தில் யாவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்தில் பெங்களூர் பட்டணத்தில் பார்க்கும்போது எல்லா ஜனங்களும் என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஆலயத்தில் சந்தோஷமாக கொண்டாடி பிரியாணி சாப்பிட்டு நல்லா மகிழ்ச்சியாக போவாங்க. இந்த தமிழ்நாட்டில் பார்க்கும்போது துக்க கஞ்சி குடிச்சிட்டு துக்கமாகவே போகிறாங்க. ஹல்லேலூயா. ஏன்னு கேட்டால் ஆண்டவர் நம்மளுடைய காரியங்கள்லாம் நிறைவேற்றி முடிச்சு அவர் மரிக்கவில்லை என்று சொன்னால் நம்மளுக்கு ரட்சிப்பே கிடையாது. நம்ம பாவத்திலே தான் இருந்திருப்போம். ஆண்டவர் நமக்காக ரட்சித்ததுனால நாம் சந்தோஷமாக தான் இருக்கணும். ஹல்லேலூயா. யோவான் 19வது அதிகாரம் 30வது வசனத்தை வாசிக்கலாம். ஹல்லேலூயா. இந்த வசனத்தின் பிரகாரம் நான் குயிக்காக சீக்கிரமாக முடிக்கலான்ட்டு பிரியப்படுறேன். என்கிட்ட டைம் கடந்து போயிடுச்சு. இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் தேவன், பரலோகத்தின் தேவன் பிதாவானவர், அவர் என்ன சொல்லி பூமிக்கு அனுப்பினாரோ அந்த காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணாரு? செய்து முடித்தார். இன்னொரு வேத வசனத்தில் பார்க்கிறோம். அதே 19:28 என்ன சொல்லிருக்கிறதுனாக்கா, அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று ஆமா, எல்லாம் முடிந்தது என்று தேவன் அறிந்தார். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன ஆறாவது வார்த்தை என்னன்னாக்கா, என்னுடைய பிதாவினுடைய சித்தத்தை எல்லாவற்றையும் நான் என்ன பண்ணேன்? செய்து முடித்து விட்டேன். ஒரு கம்பீர சத்தத்தோடு சொன்னார். அவர் சோகமாக சொல்லவில்லை இந்த காரியத்தில். கம்பீரமா எல்லாம் ஆண்டவர் செய்கிற எல்லா காரியம் சொன்ன காரியத்தெல்லாம் செய்து முடித்தேன்னு சொல்லுகிறார். சகரியா 4:9 என்ன சொல்லுகிறதுனாக்கா பாருங்க, செருபாபேல் இந்த ஆலயத்தை அஸ்திபாரம் போட்டான். ஆமென். ஹல்லேலூயா. அவனுடைய கையே முடித்தது என்று சேனைகளுடைய கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. பிரசங்கி 7:8 நான் சொல்லுகிறதுனாக்கா, ஒரு காரியத்தை துவக்கத்தை பார்க்கலாம், முடிவு நல்லது. ஹல்லேலூயா. அதனுடைய முடிவு என்ன பண்ணுது? நல்லதா இருக்கிறது. நம்மளை ஆண்டவர் தெரிந்து கொண்ட ஒரு காரியங்கள் என்னன்னாக்கா, அவருடைய ஊழியத்தை செய்யும்படியாக, அவருடைய வேலையை செய்யும்படியாக ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுத்த அந்த வேலையத்தை என்ன பண்ணணும்? நாங்கள் அறகுறையாக செஞ்சுன்னு இருக்கிறோம். அதை முடிக்கணும் என்று ஆண்டவர் இந்த நாளில் எதிர்பார்க்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. யோவான் 5:36 படிங்க. ஃபர்ஸ்ட்ல அது பார்க்கலாம், அடுத்தது பார்க்கலாம். யோவானுடைய சாட்சியை பார்க்கிலும் மேன்மையான சாட்சி எனக்கு உண்டு. அது என்னவெனில், நான் நிறைவேற்றும்படிக்கும் பிதாவானவர் எனக்கு கற்பித்ததினால் நான் செய்து வருகிறதுமான கிரியைகளே பிதா என்னை அனுப்பினவர் என்று என்னை குறித்து சாட்சியா இருக்கிறார். பிதா ஆண்டவர் பிதா இயேசுவை அனுப்பினதான காரியங்களை சரியாக செய்து முடித்தார். அதுக்காக தான் இந்த உலகத்துல இயேசு வந்தார். ஹல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். யோவான் 4:34 படிங்க. இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியைகளை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது. அவருடைய சித்தத்தை செய்வதற்காக தான் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். அதுதான் எனக்கு போஜனமாக இருக்கிறது. அதான் எனக்கு முக்கியமான வேலை. அவருடைய சித்தத்தை நான் செய்து முடிக்கணும். கலாத்தியர் 3:3 படிங்க. ஆவினாலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் மாம்சத்தினாலே முடிவு பெறப்போகிறீர்களோ? நீங்கள் இத்தனை புத்தியினரோ? 2 தீமோத்தேயு 4:7 என்ன சொல்றது? நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். அப்படி பவுலை போல நாமும் அந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிற நாமும் பவுலை போல நல்ல போராட்டத்தை போராடி விசுவாசத்தை நம்ம காத்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. கடைசியில் முடிக்கலாம். கொலோசெயர் 2:13 படிங்க. கொலோசெயர் 2:13-15 வரைக்கும். ஆண்டவர் சிலுவையின் மேல பிசாசுடைய கிரியைகளை அழித்து என்ன பண்ணாரா? வெற்றி சிறந்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதாவது ஆதியாகம புஸ்தகத்தில் பார்க்கும்போது 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்கலாம் கடைசியில். ஆமீன், அல்லேலூயா. அது ஆதியாகமத்தில் சொன்ன அந்த வார்த்தையை சிலுவையில் என்ன பண்ணாரு? பிசாசனுடைய தலையை நசுக்கி அவர் வெற்றி சிறந்தவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொன்னார், பிதா என்னை அனுப்பின எல்லா சித்தத்தின்படியும் நான் செய்து முடித்தேன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அதற்காக தான் பிதா அவரை அனுப்பினார். அவர் என்னென்னலாம் நினைத்தாரோ அவருடைய சித்தத்தை எல்லாவற்றையும் அவர் 3.5 வருஷ காலமாக செய்து முடித்தார். நாமும் கூட அவருடைய சித்தத்தை செய்ய ஆவல் உள்ளவர்களாக இருக்கிறோம். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நான் செய்தது போல நீங்களும் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியமாய் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.